மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. எல்லா வீடியோவுக்கு முன்னாடி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு கடவுளை பிரார்த்தி ப்ரேயர் பண்ணிட்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு போல இருக்குது. அப்படி தான் இப்போல்லாம் நியூஸ் வருது. இது வந்து நடந்து முடிஞ்ச நியூஸு. எத்தனை வருஷமாக இருந்தாலும் நம்ம சின்ன குழந்தையிலேருந்து கிழவி வரைக்கும் பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டியிருக்கு. பெண்கள் வந்து பயந்து கொண்டு தான் இருக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் குழந்தைகளுக்காக நம்ம கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணணும். ஒரு ஒரு இருபது செகண்ட்ஸு கண்ணை மூடிண்டு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சின்ன குழந்தைகளுக்கும் நல்ல பாதுகாப்பு கொடு கடவுளே. நல்ல அதர்களுக்கு அவைகளுக்கு ஒரு கெடுதல் நேரும் பொழுது அங்கே போய் ஒரு கிருஷ்ணரோ ஜீசஸோ அல்லாவோ போய் அவர்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தும் அந்த ஆண்களையும் நல்ல சரமாரி கொன்றுவிட்டு அந்த குழந்தையே தப்பித்து கூட்டின்னு வந்துரு கடவுளே. வெளியில் விஷயங்கள் தெரியாட்டினாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைகளை எப்படியாவது கஷ்டப்படும் குழந்தைகளை காப்பாற்று, இந்த கொடிய மிருகங்களிடமிருந்து கஷ்டப்படும் குழந்தைகளை காப்பாற்று அப்படின்னு வேண்டிட்டு நம்ம இதை சொல்லுவோம். இப்போ இந்த இந்த சி இந்த வீடியோவை பெண் குழந்தைகள், சின்ன குழந்தைகள் வச்சுட்டு இருக்கிற பேரண்ட்ஸு பயந்துட்டு பார்க்காம வேணா இருங்க, ஆனால் பார்த்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. அப்படி தான் என்னால் சொல்ல முடியும். இது மாதிரி விஷயங்கள், பாதுகாப்பிற்கான விஷயங்கள், மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் செய்திகளும் உங்களுக்கு தெரியணும்னா மக்கள் சக்தி சேனல் ஒன்று தான் வந்து ஒரு பண்பாடு கலாச்சாரங்கள் அழியாமல் பண்பாட்டுடன் நல்லவர்களை நல்லவர்கள் என்று கூறி காட்டும் ஒரே சேனல் மக்கள் சக்தி சேனல் தான். வாங்க போய் பார்ப்போம்.